தேவைகளை அடையாள பட்டியலிட்டு வைத்திருக்கிறேன். அதை முன்னுரிமைப்படுத்தி இந்த ரோமும் திறப்பு விழாவுக்காக இன்றைய முதலாவது நிகழ்வாக எங்களுடைய இந்த ஆரம்ப நேரத்தில் இந்த மண்டபம் எவ்வாறு இருந்தது.
வர சொல்லிடுவோம் எல்லாரையும்.
மிஷன் மீட்டிங்குடைய இங்கே வந்து கொஞ்சம் வேலை போயிட்டு அதே மாதிரி இந்த படிவத்தில்
வாங்க.
தம்பி தம்பி, இல்லை இல்லை, நாங்கள் நடத்துகிறோம். நம்ம நடத்துகிறோம். சரி, போடுங்க.
வாங்கடா, முடியாது. கொடு கொடு, கஷ்டப்படுறாங்க.
பிள்ளைகள் நீங்கள்
தற்பொழுது திறன்பலகையானது எங்களுடைய பட்டிருப்பு கல்வி அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திரு எஸ் ஸ்ரீதரன் ஐயா அவர்களிடம் இந்த திறன்பலகையினை இந்த பாடசாலைக்கு வழங்கி வைக்கின்ற எங்களுடைய நண்பன் திரு we Elangovan அவர்களுடைய தாயார் திருமதி வேலு மகேஸ்வரி அவர்கள் எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளரிடம் கையளிக்கின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த திறன் பலகையினை எங்களுடைய மதிப்புக்குரிய வலய கல்வி பணிப்பாளர் திருவாளர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் பாடசாலையின் அதிபர் திரு வே நா குணாளர் அவர்களிடம் கையளிக்கின்ற அந்த உத்தியோகபூர்வமான நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
பிள்ளைகள் ரெண்டு பேர் வாங்க தம்பி.
திறன்பலகையினை கையளிக்க எங்களுடைய நண்பன் வே நா இளங்கோ அவர்களுடைய தாயார் திருமதி வேலு மகேஸ்வரி அவர்களுக்கும் அதனை பெற்றுக்கொண்டு மீண்டும் அதனை எங்களுடைய வித்தியாலய அதிபர் அவர்களுடன் அவர்களிடம் கையளித்த எங்களுடைய வலயக்கல்வி பணிப்பாளர் திருவாளர் ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கும்.
சரி, எல்லாரும் படிச்சு டாக்டர் இன்ஜினியர் ஆகணுமா?
பெரிய சைஸ் தானே.
தொடர்ந்தும் எங்களுடைய அதிதிகள் அனைவரும் இந்த மண்டபத்திலே அமர்ந்திருக்க இந்த புதிதாக வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த
இது எங்களோட ஸ்கூல் ப்ரொஃபைல். உண்மையிலே இப்போ நவீன காலத்திற்கு ஏற்ப மாணவர்களுக்கு சிறந்த கல்வி கற்றலை வசதிகளை வழங்கி மாணவர்களுடைய அறிவுத்திறன் மனப்பாங்கு விருத்தியை ஏற்படுத்துவதற்காக இந்த திறன் பலகை அமைக்கப்பட்டுள்ளது. உண்மையிலே எங்கள் பாடசாலைக்கு மிக நீண்ட காலமாக ஒரு தேவைப்பாடாக இந்த திறன் பலகை காணப்பட்டிருந்தது. 2 வருடங்கள் முயற்சி எடுத்த பின்னர் தான் இன்று அந்த நிகழ்வு எங்களுக்கு கைகூடி இருக்கின்றது என்பது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதற்காக அன்பளிப்பு செய்த டாக்டர் திரு வேலு இளங்கோ குடும்பத்தினர் அவர்களுக்கு இந்த இடத்தில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த மண்டபத்தினை புனரமைப்பதற்காக பெருந்தொகை நிதியினை வழங்கிய சதாகரன் அவர்களுக்கும் இந்த இடத்தில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று எங்களோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே இந்த பாடசாலை இவ்வாறான ஒரு நிகழ்வினை சந்தித்திருப்பது வரலாற்றில் ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த மண்டபத்திலே முன்னைய நிலை இவ்வாறு தான் காணப்பட்டது.
பின்னர் இதற்காக நிலத்திலே கொங்கி தயார்படுத்தி சீமெந்திலிருந்து பெயிண்ட் செய்து இந்த பல்புகள் ஃபேன்கள் அனைத்தையும் இன்ஸ்டால் செய்து கதவுகள் பூட்டி கேர்டன் போட்டு அனைத்தும் புதிதாக எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறது. இதன் முதற்கட்டமாக நேற்று ஆசிரியர்களுக்கான ஆரம்பகட்ட பயிற்சி, இந்த ஸ்மார்ட் போர்டினை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தொடர்பாக ஒரு பயிற்சி ஒன்று நடைபெற்றது. அனைத்து ஆசிரியர்களும் மிகவும் ஆர்வமாக அதில் கலந்து கொண்டு இந்த கற்பித்தலை மேற்கொள்ள தயாராக இருக்கின்றனர்.
நீங்க எடுத்து நீங்க கவனிக்கல. சைலண்ட் போட்டு எப்படி இருக்கிறீங்க? கடித பிள்ளைகள் இருக்கிறா?
எங்களது பாடசாலையினுடைய அடைவினை பெற்றுக்கொண்டோமானால் கடந்த 5 வருடங்களில் புலமை பரிசில் பரீட்சையில் எங்கள் பாடசாலை மிகவும் சாதனை மிக்க பாடசாலையாக திகழ்ந்து வருகின்றது. அந்த அடிப்படையிலே கடந்த வருடம் மாவட்ட மட்டத்தில் முதலாம் நிலையினையும் மூன்றாம் நிலையினையும் பெற்று இந்த பாடசாலை சாதனை படை
அழகிய நடனத்தை நிகழ்த்தி சென்ற மாணவிக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
திரு எஸ் சுரேஷ் ஐயா அவர்களே, இந்த நிகழ்வுக்கு சிறப்பு அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பாடசாலையினுடைய முன்னாள் அதிபர் திரு டி சசிகரன் அவர்களே, இங்கு எங்களுடைய மாணவர்களால் கௌரவிக்க
அன்பர்களும் அதற்கு உதவ வேண்டும் என இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டு இந்த விழாவானது சிறப்பாக நடைபெறுவதற்கு அத்தனை வழிகளிலும் எங்களுக்கு பக்க துணையாக நின்றுழைத்த 91ஆம் ஆண்டு சாதாரண தர மாணவர்களுடைய பங்களிப்பானது உண்மை அவர்களுடைய சொந்த பணத்தினை போட்டு இன்றைய நிகழ்வெல்லாம் ஒழுங்கமைத்து இன்றைய அந்த சகல விடயங்களும் எங்கள் பக்கபலமாக நின்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த இடத்திலே எனது மனமார்ந்த நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றேன். தொடர்ச்சியாக நீங்கள் எங்களுக்கு இந்த திறன் பலகை மண்டபத்திற்கான தளபாடங்களையும் அந்த மாணவர்கள் அடுத்த கட்டமாக எங்களுக்கு வேண்டி தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதே போன்று இந்த
உண்மையிலே இங்கு தலைமை உரை நிகழ்த்தி சென்ற இந்த வித்தியாலயத்தினுடைய அதிபர் ஒரு துடிப்பாக செய்யப்படக்கூடிய ஒருவர். எங்களுடைய கிராமத்திலே இளைஞனாக இருந்து மாணவனாக இருந்த காலப்பகுதியிலே அதிகமான வேலைகளை இந்த கிராமத்தினுடைய மன்றங்கள் சங்கங்களிலிருந்து இணைந்து செய்யப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, எங்களுடைய சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலய பரிபாலன சபையின் செயலாளராக தற்பொழுது இருந்து கொண்டு மிகவும் துடிப்பாகவும் சிறப்பாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒருவர். நிச்சயமாக இந்த பாடசாலையிலே பல மாற்றங்களை செய்வார் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்களும் இந்த பாடசாலையில் எங்களுடைய 1991ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதனதர மாணவர்களினுடைய முதற்கட்ட கல்வி பணியாக இந்த வேலையை நாங்கள் எங்களுடைய மாணவர்கள் சார்பிலே செய்திருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய பாடசாலையில் எதிர்காலத்திலே பல மாற்றங்கள் வரும் என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக இதற்காக எங்களுடைய சிவலிங்க பிள்ளையாரும் எங்களுடைய சிவசக்தி ஸ்ரீ முருகனும் நிச்சயமாக இதற்காக அருள்பாலிப்பார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து கௌரவிப்பு.
உன்னாமம் என்றும் நித்திரத்தில் வாழ்கவே. பெருமை பெரு சுற்றத்தார் பேர் பெற்ற குடும்பம் பேரிலங்கு மக்களும் தவமாய் பெற்றுயர்ந்தாய். போற்றும் வகையிலே புனித வழி நின்ற ஆசானே. ஒன்று கல்வி பொது தராதர சாதாரண தரம் மட்பட் களுதாவளை மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலை மாணவர்கள்.
வாழ்த்துப்பாவினை வழங்கி கௌரவித்த எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளர் திருவாளர் ஸ்ரீதர் ஐயா அவர்களுக்கும், அதனை பெற்றுக்கொண்ட எங்களுடைய சிவலிங்க பிள்ளையார் ஆலய பரிபாலன சபையின் தலைவர் திரு கானா
கோடி அகந்தனிலே ஏற்றி விட்டோய் வாழி. அன்பு நெறி தந்துலகை ஆளவழி காட்டி நின்ற ஆசானே வாழி. அவைதனில் அகம் மகிழ்ந்து நலமுடனே நீ வாழி.
கௌரவிப்பினை வழங்கிய எங்களுடைய இந்த கௌரவிப்பினை வழங்கிய மட்பட் களுதாவளை புலவர்மணி வித்தியாலயத்துடைய அதிபர் திருமதி எஸ் நாமகள் அவர்களுக்கும், அதனை பெற்றுச் சென்ற அவருடைய உறவினர் திருமதி எஸ் கீர்த்திவர்மன் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் அதிபர் திருமதி கே விக்னேஸ்வரன் அவர்களை வழங்கி வைக்க அதற்கான கௌரவத்தை. மட்பட் பெரியதம்பி பிள்ளை புலவர்மணி வித்தியாலயத்துடைய ஆரம்ப அதிபராக இருந்து பணியாற்றிய ஒருவர், நீண்டகால அதிபர் சேவை, அவருடைய சேவையின் பல நாள் அவருடைய மகளும் அதே பாடசாலைக்கு முதலதிபராக தற்பொழுது திகழ்கிறார்.
இந்த வாழ்த்து மடலை வாய்த்தளித்த எமது நண்பன் ஏ வாகிசன் அவர்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய இந்த பாடசாலையிலே இந்த திறன்பலகை மண்டபத்தினை புனரமைப்பதற்காக ஒரு மகனை ஈன்றெடுத்து இந்த கல்விக்காக அன்பாக கொள்கின்றேன்.
எல்லாம் கொடுக்க.
இந்த பட்ஜெட்டுக்கு சார் பார்த்தானே சார் போடணும். அப்படி எல்லா பேரும் சேர்ந்து.
எல்லாரும் பின்னுக்கு நிற்கிறேன், எல்லாரும் பின்னுக்கு நிற்கிறாங்க. போட்டோ வேறு ஃபீல் பண்ணட்டும்.
Thank you so much.
Great service.
Thank you so much sir.
தொடர்ந்து இந்த நினைவு சின்னமும் கௌரவிப்பும் இடம்பெற இருக்கின்றது. இந்த வித்தியாலயத்தினுடைய திறன்பலகை மண்டபத்தினை புனரமைப்பு செய்ததற்காக ஆகவும் நண்பன் அவர்களுடைய சேவைகளை பாராட்டுவதோடு தொடர்ந்து அவருடைய சேவை எங்களுடைய கிராமத்துக்கும் எங்களுடைய பாடசாலைக்கும் தேவை என்ற அடிப்படையில் அவருக்காக ஒரு பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்ற இடம்பெற இருக்கிறது. இதனை எங்களுடைய பட்டிருப்பு வலய கல்வி அலுவலகத்தினுடைய வலய கல்வி பணிப்பாளர் திருவாளர் சிறிதரன் ஐயா அவர்களும் எங்களுடைய சிவலிங்க பிள்ளையார் ஆலய பரிவார சபையின் தலைவர் திரு கே பாஸ்கரன் ஐயா அவர்களும் வழங்கி கௌரவிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சொந்தக்காரன்,
திருமானா சுதாகரன் அவர்களை அன்போடு எம்முடைய அரங்குக்கு முன் வருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
சொந்தக்காரங்க மகனா முடிச்சிய. ஓ.
நாமல் வாங்க.
நீங்களும் தரணும், நாங்கள் வருவோம்.
ஒரு ஸ்மார்ட் போர்டை அன்பளிப்பு செய்வதற்காக முன் வந்திருந்தார். ஆகவே நாங்கள் முன்னாள் அதிபரினூடாக இவ்வாறு நாங்கள் உன்னை உங்களை பாடசாலைக்கு வழங்க இருக்கிறோம் என்று கோரி அவரினூடாக ஒரு அனுமதி வேண்டுகோள் கடிதத்தை பெற்று இளங்கோவுக்கு நான் அனுப்பி வைத்திருந்தேன். அதன் போது உடனடியாக மறுப்பு தெரிவிக்காது எமக்கு ஒத்துழைப்புகளை வழங்கி ஸ்மார்ட் போர்டை கொள்வனவு செய்வதற்காக 6 லட்சத்துக்கு மேற்பட்ட நிதிகளை வழங்கி எமக்கு இன்று நிகழ்வு சிறம்பட அமைவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய நண்பன் இளங்கோ மற்றும் அவரது அம்மா வேலு மகேஸ்வரி அவர்களுக்கும் அவர் தந்தையார் மிஸ்டர் என் வேலுவின் ஞாபகமாக ஸ்மார்ட் போர்டை அன்பளிப்பு செய்திருந்தார்கள். அந்த குடும்பத்துக்கு இந்த பேட்ச் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, அதே போன்று இந்த ஸ்மார்ட் ரூமுக்கான அறைகளை நாங்கள் தெரிவு செய்யும் போது அனைத்து அறைகள் இங்கே நிலம் சிதைவடைந்த நிலையில் டோர் இல்லாமல் மின்சார வசதிகள் இன்றி காணப்பட்டது.
சரி, இப்படி குயிக்காக அனுப்புங்க. ஓகே ஓகே சரி சரி காலையில் நம்மள தேவை.
பத்திரிகைகளை வாங்கிய மாணவர்கள் மீண்டும் சென்று உங்களுடைய இருக்கைகளில் அமருமாறு மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
காலைல உள்ள தேவை சார். சரி தேவை.
அனைவருக்கும்
என நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சிறப்பாக கொண்டு வழிநடத்த வேண்டும் எனக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். உண்மையிலே சாருடைய அந்த கனவு மெய்ப்பட அனைவரும் ஒத்துழைக்கும் போது நிச்சயம் அதை மெய்ப்படுத்தி காட்டுவேன் இந்த இடத்தில் என சாரிடம் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று எங்களது இளங்கோ அண்ணாவினுடைய கனவும் அதுதான். அவர் வந்து தொடர்ச்சியாக மகாவித்தியாலயத்துக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் போது அதற்கான பயன் எங்களுக்கு சிறந்த முறையில் கிடைக்கவில்லை என்று தயக்கம் கொண்டிருந்தார். நான் அவரிடம் கூறியிருந்தேன், இந்த ஸ்மார்ட் போர்டினை நீங்கள் தந்து வாருங்கள், இங்கு பயன் பெறுநர் அதிகரித்துக் கொண்டே இருப்பார்கள், எங்கள் பாடசாலையில் சேர்கின்ற மாணவர் விகிதம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும், எங்கள் மாணவர்களின் சாதனை மட்டம் உயர்ந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், உண்மையிலேயே முதலாம் மூன்றாம் நிலையினை மாணவர்கள் பெற்றிருந்தாலும் கூட இனி வரும் வருடங்களில் மிகவும் அதிகமான தொகை மாணவர்கள் நிச்சயம் இந்த புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைவார்கள். அதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த திறன் பலகையினை கண்டவுடனே மாணவர்களுடைய சந்தோஷத்தை நான் பார்த்தேன். அவர்கள் ஓடி வந்த அந்த அறைக்குள் அனைவரும் அதனை சிறப்பாக எப்ப சார் திறப்பீங்க, எப்ப சார் நாங்கள் இதில் படிக்கலாம் என்ற ஆர்வத்துடன் இருக்கின்றார்கள். அதே போன்று சிறந்த ஆசிரியர் வளம் எங்களிடம் இருக்கின்றது. உண்மையிலே ஆரம்ப கல்விக்கு சிறந்த ஆசிரியர்களை கொண்ட ஒரு பாடசாலையாக பாடசாலை இருக்கின்றது. இந்த 2 ஆசிரியர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ISA வந்த இடத்திலே நான் சொன்னேன், அவ்வாறு மாற்றம் தற்போதைக்கு வழங்க முடியாது, நான் இப்போதுதான் பொறுப்பெடுத்திருக்கின்றேன், ஒரு சாதனை நிகழ்த்திய பின்னர் நீங்கள் உங்கள் ஆசிரியர்களை மாற்றம் செய்யுங்கள் என கேட்டிருக்கின்றேன். எனவே சிறந்த ஆசிரியர்கள், சிறந்த பெற்றோர்கள், நான் அழைக்கும் போதெல்லாம் எந்த மனமும் கோணாமல் வந்து இந்த புறா எச்சங்களை கழுவி துப்புரவு செய்து நான் எந்த இடத்தில் எவ்வாறு உதவி கேட்டாலும் அது காசாக இருந்தாலும் அவர்களே கொண்டு அந்த வேலையினை திறம்பட செய்து உங்கள் முதலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இரண்டாம் தளத்திலே மாணவர்கள் இருந்து கற்பதற்கான அந்த தளமானது மிகவும் மோசமான நிலையில் இருந்தாலும் கூட சில பெற்றோர்கள் அதற்கு சீமெந்து எடுத்து தருவதற்கு முன்வந்து அந்த வேலையை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அனைத்து வகுப்பறைகளும் புனர்நிர்மாணம் செய்யப்படும் பெற்றோர்களின் உதவியோடு. கட்டாயம் இந்த பாடசாலை ஒரு மாடர்ன் பாடசாலையாக மாற்றமுற வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமும். அதற்கான சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உண்மையிலே கடவுளும் அதற்கான வாய்ப்பினை வழங்குவார். அதே போன்று எங்களுக்கு இந்த நிகழ்வானது மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் இந்த இடத்தில் பாராட்டுகளை.
2023ஆம் ஆண்டிலிருந்து இணையவழி கற்றல் செயற்பாடுகள், அது இடி இடித்தாலும் மழை பெய்தாலும் சூறாவளி அடித்தாலும் சுனாமி அடித்தாலும் கூட ஒரு இணையவழி கற்றல் செயற்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனக்கு ஒரு கேள்வி, அவ்வாறான சந்தர்ப்பத்திலே இந்த பாடசாலை அதற்கு எந்த அளவு சக்சஸ்ஃபுல்லாக இணைந்திருக்கும் என்பதிலே ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது. ஆனால் அந்த தேவையை இந்த 1990 பேட்ச் மாணவர்கள், இந்த நல்ல எண்ணம் கொண்ட நல்ல சிந்தனை உள்ள உங்கள் அன்பு சிறார்கள் இந்த பணியை செய்திருப்பது உண்மையிலே பெரிய பணியாகும், அது சிறப்பான பணியாகும். அதற்காக நான் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு பல பாராட்டினாலும் அந்த பாராட்டுகளுடைய அளவு உண்மையிலே போதாது என்று நான் நினைக்கிறேன். Anyhow, congratulations for you all. You have done good job for this school.
நாங்கள் சேலை உடுத்து பாடசாலையை கால் வைத்த பிறகுதான் ஆசிரியர், அதேபோன்று பாடசாலை விட்டு சென்ற பிறகு ஆசிரியர் அல்ல என்ற நிலைவாக காணப்படுகிறது. ஆனால் ஆசிரியர் என்பவர் தான் கடமையை சேர்ந்து இறக்கும் வரை ஆசிரியர் என்பதை மறக்கக்கூடாது. இன்று வந்து கௌரவிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற ஆசிரியர் கூட ஏன் கௌரவிக்கிறார் என்றால் அவர் இன்றும் ஆசிரியர் தான், உங்களை வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நாங்கள் சேவையில் இருக்கும் பொழுது மட்டுமல்ல, நாங்கள் தூங்கும் பொழுதும் ஆசிரியர் தான், சமைக்கும் பொழுதும் ஆசிரியர் தான், பஸ்ஸில் செல்லும் பொழுதும் ஆசிரியர் தான். நாங்கள் எப்பொழுதும் ஆசிரியர் என்பதை மறக்கக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது மாணவர்கள் ஆசிரியர் கண்டால் பயப்படுவதல்ல, அதாவது மரியாதை செலுத்துவது குறைந்துவிட்டது. காரணம் நாங்களும் அந்த ஆசிரியர் சுத்தத்திலிருந்து இறங்கிவிட்டோம். பாடசாலை மட்டும்தான் ஆசிரியர் என்றே ஏற்றுக்கொள்கிறோம் என்று நடித்துக் கொள்கிறோம். அவ்வாறு இல்லாமல் நான் வாழ்க்கை முழுக்க, அதாவது நாங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆசிரியர் தான் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். இருந்தால்தான் இந்த பாடசாலையில் அந்த சிறந்த ஒரு இந்த பாடசாலை எந்த பாடசாலையில் சிறந்த ஒரு மாணவர் சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று என் நண்பரோடு ஒருவர் கருத்து கொண்டு கொண்டு கூறினார். அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா என்று தற்பொழுது அரசாங்கத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பது உண்மையிலேயே நாங்கள் சுத்தப்படுத்துகிறது என்பது மட்டும் கருத்தல்ல, எங்கள் வாழ்க்கையில் அத்தனை விடயங்களையும் நாங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த கருத்து.